ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 35. மதுகார மகாசர்பௌ லோகேஷ்மின்னோ குருத்தம வைராக்யம் பரிதோஷம் ச பிராப்தயத் சிக்ஷயா வயம். Word by word meaning. மதுகார தேனை சேகரிக்க பூப்பூவாக செல்லும் தேனீக்கள், மகாசர்பவ் பெரிய பாம்பு, ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகராத மலைப்பாம்பு, லோகே உலகில், அஸ்மின் இந்த, ந எங்களுடைய, குரு ஆன்மீக ஆசான்கள், உத்தமவ் முதல் தரமான, வைராக்கியம் துறவு, பரிதோஷம் ச மற்றும் திருப்தி, பிராப்தா அடைந்துள்ள, யத் சிக்ஷையா யாருடைய உபதேசங்களால், வயம் நான். டிரான்ஸ்லேஷன். ஒருவன் எப்படி சிறிதளவு மட்டுமே சேகரிப்பதிலும் அசையாமல் ஒரே இடத்தில் இருப்பதிலும் திருப்தியடைய வேண்டும் என்ற விஷயத்தில் பின்பற்றத்தக்க உபதேசங்களை கொடுக்கும் தேனீயும் மலைப்பாம்பும் மிகச்சிறந்த ஆசான்களாக விளங்குகின்றன. பதம் 36. விராகஹ சர்வ காமேப்ய சிக்ஷிதோ மே மதுவ்ரதாத் கிருச்ராப்தம் மதுவத் வித்தம் ஹத்வாபி அன்யோ ஹரேத் பதிம். Word by word meaning. விராக பற்றின்மை, சர்வ காமேப்ய எல்லா பௌதீக ஆசைகளிலிருந்தும், சிக்ஷித கற்பிக்கப்பட்டது, மே எனக்கு, மதுவிரதாத் வண்டுகளிடமிருந்து, கிருச்ர மிகவும் சிரமத்துடன், ஆப்தம் அடையப்பட்ட, மதுவத் தேனை போன்றது, வித்தம் பணமானது, ஹத்வா கொன்று, அபி கூட, அந்ய மற்றொருவன், ஹரேத் அபகரித்து செல்கிறான், பதிம் உரிமையாளனை. டிரான்ஸ்லேஷன். வண்டுகளிடமிருந்து பொருள் சேர்ப்பதில் பற்றில்லாதவனாக இருக்க நான் கற்றுக்கொண்டேன். பணமானது தேனை போன்றது என்ற போதிலும் ஒருவன் உரிமையாளனை கொன்று பணத்தை அவனிடமிருந்து அபகரித்து சென்றுவிடக் கூடும். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada.
தேன்கூட்டில் சேகரிக்கப்பட்ட தேனானது பலாத்காரமாக மனிதனால் எடுத்துச் செல்லப்படுகிறது. ஆகவே பொருளை அல்லது பணத்தை சேர்ப்பவன் அரசாங்கத்தாலோ திருடர்களாலோ சதா தொந்தரவு செய்யப்படக்கூடும் அல்லது எதிரிகளால் மிகப்பெரிய செல்வந்தன் கொல்லப்படவும் கூடும். குறிப்பாக இந்த கலியுகத்தில் பிரஜைகளின் பொருளை பாதுகாப்பதற்கு பதிலாக சட்டம் என்ற பெயரில் அரசாங்கமே பிரஜைகளின் பொருள்களை சுரண்டிக்கொண்டு இருக்கிறது. எனவே எந்த பொருளையும் சேகரிக்க கூடாது என்று கற்றறிந்த அந்த பிராமணர் முடிவு செய்தார். ஒருவன் உடனடியாக தனக்கு தேவைப்படுவதை மட்டுமே வைத்துக்கொள்ள வேண்டும். அரசாங்கத்தாலோ அல்லது திருடர்களாலோ கொள்ளையடிக்கப்படக்கூடும் என்ற பயத்துடன் அதிக பொருளை கைவசம் வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதங்கள் 35, 36 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.